அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ரிஷபராசியில் பிறந்திருந்து பண கஷ்டத்தால் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பு சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்காகத்தான் இது. இது பழமையான ரிக்வேதத்திலிருந்து சூட்சும முறைகளாக சொல்லுகின்றேன். எப்படி அப்படின்னா, இஷ்ட தெய்வங்கள் இருக்கும், குலதெய்வங்கள் இருக்கும், எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் பணத்துக்கு தெய்வமாக நாம் மகாலட்சுமியை போற்றுகின்றோம் இல்லையா? அப்போ மகாலட்சுமியை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம கைகளிலே பணம் தங்க வேண்டும், வீட்டிலே இல்லங்களிலே அதிகப்படியான செல்வ நிலை உயர வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. அப்போ வழிபாட்டு முறைகளிலே பாதவனம், சிரவனம், அஷோ போகாகணம் அப்படின்னு இருக்கு. இந்த ஒவ்வொன்றா நம்ம சொல்லிகிட்டே போகலாம், அதுக்குள்ளே நம்ம போகணும். பாதவனங்கிறது நம்ம வந்து அர்ச்சனை பண்ணக்கூடியது. அர்ச்சனம் அப்படின்னாலே நாம் வந்து நைவேத்தியமாக அபிஷேக முறைகள் பண்ணலாம், பாலை வைத்து அபிஷேகம் பண்ணலாம். பதார்த்தங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக நாம் செய்யக்கூடிய அர்ச்சனைகளிலே மலர்கள் தான் முக்கியமானவையாக இருக்கிறது. அப்போ அந்த வகையில் ரிஷபராசி அன்பு சொந்தங்கள், நீங்கள் எந்த நட்சத்திரக்காரராக இருந்தாலும் சரி, ரிஷபராசி என்று வந்துவிட்டாலே மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்கின்ற முறைகளிலே அர்ச்சனையை கையில் எடுக்க வேண்டும். அப்போ அர்ச்சனைனா நாம் மந்திரம் ஜெயிக்க வேண்டுமா? அதெல்லாம் அல்ல. பொதுவாக உங்களுக்கு கஷ்டம் தீரணும், கைகளிலே அதிகப்படியான பணவரவு இருந்துட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களோடு இதை பகிர்கிறேன். அப்போ பழமை ரிக்வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எப்பவுமே செவ்வந்தி மலர்களாக இருக்கலாம் அல்லது செம்பருத்தி மலர்களாக இருக்கலாம். அந்த மலர்களை நீங்கள் குறைஞ்சது ஒரு நூறு நூற்றி எட்டு பூக்களாவது வச்சுக்கிடணும், உதிரி பூக்களாக வச்சுக்கிடணும். ரிஷபராசி சகோதரன் சகோதரி, மாணவ மாணவியர் அல்லது பெரியவர்கள் யார் வேணாலும் இஷ்ட தெய்வம் வணங்கிவிட்டு, குலதெய்வத்தையும் வணங்கிவிட்டு, எம்பெருமான் அந்த விநாயக பெருமானையும் வணங்கிவிட்டு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். இப்போ மகாலட்சுமி வழிபாடுங்கிறது ஒன்று போட்டோவை வச்சு ஆத்மார்த்தமாக நாம் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிலை வடிவமாக கூட நாம் வழிபாடு பண்ணலாம். சிலை வடிவங்கிறது வந்து நீங்கள் நினைப்பது போல நெய்வேத்திய பதார்த்தங்களோடு அந்த பூஜை முறைகளை செய்யணுங்கிறது இல்லை. பொதுவாக ஒரு பூக்களினால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். எதற்காக? ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு கைகளிலே, தொழிலிலே, வீட்டிலே செல்வ நிலை உயர வேண்டும். எப்பவுமே செல்வம் இருந்து கொண்டு இருக்க வேண்டும். அதற்கு பூஜை முறைகளிலே ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னா இந்த வழி இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று செம்பருத்தி பூ அல்லது செவ்வந்தி பூ. செவ்வந்தி பெரும்பாலும் அர்ச்சிக்கிறது இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ரிஷபராசிக்காலைக்காக இது பிரத்யோகமாக சூட்சும முறைகளாக வச்சிருக்கிறாங்க. இதை செய்தால் உங்களுக்கு எந்த வழியிலையும் செல்வம் வந்து சேருங்கிறது ஐதீக உண்மை. அந்த வகையில் ரிஷபராசி சொந்தங்களே, ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த செம்மலர்களை நீங்கள் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமியின் திருநாமத்தை உச்சரிக்க வேணும். குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு முறையாவது உச்சரிக்கணும். நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சூரிய உதயத்திற்கு முன்னதாக செய்ய வேண்டும். பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி மலர்கள் உண்டு. செல்வ நிலை உயர்வதற்காகத்தான் இந்த பதிவை உங்களோடு பகிர்கிறேன். பூஜை முறைகளிலே, ஹோம விதிகளிலே ஏதாவது மந்திரங்கள் ஜபிக்காமல் அர்ச்சனை முறைகளிலே நாங்கள் வளமோடு வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குத்தான் பதிலாக இந்த பதிவுகளை தொடர்ந்து பதிவிடுகிறேன். அப்போ அந்த வகையில் ரிஷபராசி அன்பு சகோதரனே சகோதரியே, முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு, நம்பிக்கை தான் பெருங்கொண்ட கடவுள். இன்னைக்கு இன்றியமையாத ஒன்று பணம். அதுக்காகத்தான் இந்த உலகம் வேகமாக சுழறுது. அப்போ பணத்தை தேடி தான் நம்ம ஓடுறோம். அப்போ ஆத்மார்த்தமாக நம் மனது ஒருநிலைப்படுத்த வேண்டும். சூரிய உதயத்துக்கு முன்னதாக மகாலட்சுமியின் படமோ சிலையோ வைத்து செம்பருத்தி மலர்கள் அல்லது செவ்வந்தி மலர்கள், இந்த ரெண்டு மலர்களிலே ஏதோ ஒரு மலர்கள் வைத்து கொள்ளணும். குறைஞ்சது நூறு நூற்றி எட்டு மலர்களாவது வச்சுக்கணும். ஒன்று ரெண்டு வச்சுக்கக்கூடாது. ஒவ்வொன்றாக மகாலட்சுமியின் திருநாமத்தை உச்சரித்தாலே போதும். மகாலட்சுமியே நமஹா அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹா அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து சூரிய உதயத்திற்கு முன்னதாக ரிஷபராசிக்காரா மட்டும்தான் இந்த சிகப்பு கலர் மலரை யூஸ் பண்ணணும். அதுவும் செம்பருத்தியாக இருக்கணும், இல்லைன்னா செவ்வந்தியாக இருக்கணும்.
இந்த மலர்களில் எந்த மலர் கிடைத்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் இதுபோல அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ நிலை உயர்ந்துவிடும். நிச்சயமாக சொத்துக்கள் சேர்ந்துவிடும். எந்த வழியில் அப்படின்னா உங்களுடைய தொழில் உங்களுடைய முயற்சியில் தான் அது வரும். ஆனால் அதிகப்படியான பணவரவு வரும். அதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்தாலே உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதுபோல முக்கியமான தகவல்கள் வரும் வரை நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே.